சீவல் தொழிலாளி மீது மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மோசமான தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. யாழ் வடமராட்சி நித்தியவெட்டை பகுதியில் பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியதாக சீவல் தொழிலாளி ஒருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு இன்று குறித்த நபர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த நான்காம் திகதி அன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் கள் இறக்குவதற்காக எனது பகுதிக்கு சென்றிருந்தேன். திடீரென அங்கு சிவில் உடையில் வந்த பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் நேரம் கடந்து விட்டதாக கூறி மிரட்டினார்கள். அவர்கள் தடுத்து வைத்து என்னை மறித்து ஆறு மணி வரை வைத்திருந்து வழக்கு பதிவு செய்து கையொப்பம் வேண்டினார்கள். அதன் பின்பு மதுபான சாலைக்கு செல்லுமாறும் அங்கு அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறினார்கள். அங்கு சென்றதும் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் என்னுடைய முகம், வயிறு, கால் பகுதிகளில் மிக மோசமாக தாக்கினர். என்னால் வலி தாங்க முடியவில்லை, ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு வாயில் மோசமாக தாக்கினார்கள். எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் என்னை வீழ்த்தி காலால் மிதித்தார்கள். எமது பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரின் தூண்டுதலில் தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஏனென்றால் என்னை தாக்குவதற்கு மிகப்பெரிய தடி ஒன்றை முறித்து எமது பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் அதிகாரிகளிடம் கொடுத்ததை கண்டேன். பின்பு மயங்கிய நிலையில் அயலவர்களால் மீட்கப்பட்டு வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டேன். வலி தாங்க முடியாமல் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்களின் பின் வீடு திரும்பியுள்ளேன். இதனை வெளியில் கூற வேண்டாம் என கூறினார்கள். அவ்வாறு கூறினால் மீண்டும் தாக்குவோம் என மிரட்டினார்கள். எமது பிரதேசத்தை சேர்ந்த நபர் ஒருவரே தனிப்பட்ட பிரச்சனைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக மதுவரி திணைக்கள அதிகாரிகளை கொண்டு என்னை மோசமாக தாக்கியுள்ளார். எனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாததால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு வேண்டுகிறேன் என்றார்.
சிவில் உடுப்பு, யூனிஃபார்ம் போட்டது இல்லை. முதல் யூனிஃபார்ம் போட்டவரும் சேர்த்து அடித்தது, புறா வந்து ரோட்டில் தள்ளி போட்டு அடித்தது சிவில் உடுப்பு. கேட்க கேட்க அவை பற்றி இல்லை. இது நான் பயத்தில் காரணத்தால் தான் மீடியாவுக்கு போனேன். எல்லா சங்கத்துக்கும் வரைச்சி கடிதமும் கொடுத்து இந்த நடவடிக்கையும் எடுக்கிறேன். போலீஸில் போய் என்ட்ரி போட்டு தான் சனிக்கிழமை அஞ்சாம் தேதி என்ட்ரி போட்டு ஹாஸ்பிட்டலில் நின்றேன். பகலும் இரவும் பத்து மணிக்கு டாக்டர் வந்து டிக்கெட் வெட்டி விட்டவர் போக சொல்லி காயங்களை பார்த்து எல்லாம் மார்க் பண்ணி போட்டு அந்த இதில் போலீஸ் அந்த என்ட்ரி இதில் பிரச்சனை இல்லை போங்க. இவரா இவர் சுபாஸ்கரன் என்பவரால் நாலு அஞ்சு அங்கத்தவர் முற்றாக பாதிச்சு இருக்கிறோம். ஆனால் அவர்கள் பயத்தில் எதுக்கும் வெளி வர மாட்டாமல் இருக்கிறோம். நான் நேரடியாக பார்த்த விஷயம், அவர் தான் முழு பணிகளும் ஏறி வெட்டினது. நான் நேரடியாக கண்ணா கண்டால் பயக்காவலுக்கு நின்று.
இத்துடன் MAU LANKAவின் இந்த மணித்தியாலத்துக்கான ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.